Good morning to all, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ ஹெட்டிங் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. finalஆக நம்மளும் fridge வாங்கியாச்சு. fridge இல்லாமல் தான் நானும் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அடிக்கிற வெயிலுக்கு வந்து மாவுக்காகவே fridge வாங்கணும் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டோம். இது ஒரு ரெண்டு மூணு கடை அலைஞ்சோம். ஃபஸ்ட் ரெண்டு கடை வந்து ஒன்றும் செட் ஆகலை. இது மூணாவது கடையில் தான் போய் பார்த்துட்டு சரி ஓகே ரேட்டு கொஞ்சம் ஒர்த்தபுளாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா ஃபைனலில் இது என்ன ரே இதோட ரேட் என்ன சொல்லி ஃபைனலில் சொல்கிறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வேர்ல்பூல் கம்பெனி தான். One eighty four litres, no compressor, கம்பெ one year warranty, அது போக டென் இயர் வாரண்ட்டி அப்படி கொடுத்துருக்காங்க. ஐஸ்கூல் மேஜிக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே நாங்கள் ஃபைனல் பண்ணிட்டு வந்துட்டோம், நீங்கள் வீட்டுக்கு போங்க, நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்னு சொன்னாங்க. அதே மாதிரி அனுப்பி வச்சுட்டாங்க. சரி ஓகே அவங்க வந்த உடனே ஃபிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நாங்களும் எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணிக்கிட்டு இருந்தோம். செகண்ட் ஹேண்ட் வாங்கி எதுக்கு ஏமாந்து போகிறதுக்கு நம்ம ஒரிஜினலாக வாங்கி யூஸ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கினோம் இஎம்ஐயில். இதில் டூ கலர்ஸாக இருந்துச்சு. இந்த க்ரே கலர், இன்னொன்று வந்து ஒரு ப்ரௌனில் பூ போட்ட மாதிரி இருந்துச்சு.
முத முதல்ல fridge வாங்கியிருக்கோம். அங்கேயே சாமி கும்பிட்டோம். ஃபஸ்ட்டு ஆரத்தி காமிச்சிட்டு ஓப்பன் பண்ணலாம். வீட்டில் fridge இருக்குது, அம்மா வாங்கி கொடுத்தது. இது என் வீட்டுக்காரர் காசில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வாங்கியிருக்கோம். என்னதான் நம்ம காசில் அம்மா வாங்கி கொடுத்தாலும் நம்ம காசில் முத முதல்ல வாங்கும் போது ஒரு பெருமை இருக்கும்ல. எல்லாரும் எங்களுக்கு fridge வாங்க வாழ்த்து.
ஆன் பண்ணுங்க.
நீ
fridge வாங்கியிருக்கோம். அதுக்கு வந்து
ஆமாம், சின்ன சின்ன பொருள்னாலும் எங்களுக்கும் ஒரு சந்தோஷம் தானே.
எங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம்.
யாரும் உடனே ரெடி காசில் வாங்கிட்டோன்னு சொல்லிட்டு இதை நீராதீங்கங்க.
எல்லாம் இஎம்ஐ தான்.
தவணை தவணை இஎம்ஐ. ஏன்னா மொத்த காசில் வாங்குற அளவுக்குலாம் அந்த அளவுக்கு இதாகலை. சரி ஓகே, பாப்பா வச்சு ஓப்பன் பண்ணுவோம்.
எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமி கும்பிட்டு fridge open பண்ணலாம்னு சொல்லும்போது டைம் வந்து டென் ஓ கிளாக் ஆயிடுச்சு. சரி ஒரு வழியாக பசங்களை வச்சு முத முதல்ல ஒரு திங்ஸ் வாங்கியிருக்கோம், நம்ம ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. பசங்க ரொம்ப குஷியாகிட்டாங்க. fridge வாங்குறதுக்கு முன்னாடி நானும் ஒரு மாவெல்லாம் ஆட்டி பக்கத்து வீட்டில் கொடுத்து வச்சு தான் வாங்கிக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரிலாம் யார் பக்கத்து வீட்டில் கொடுத்து வச்சு வாங்கியிருக்கீங்கன்னு சொல்லி க நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்ன தான் அவங்க வீட்டில் கொடுத்து வச்சாலும் என்னால் டைம் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல்ல. அதனால தான் சரி ஓகே எதுக்கு நம்மளுக்கு நம்ம ஓனாகவே வாங்கிடலாம் அப்படின்றக்காகவா இந்த மெயின் ப்ராசஸிங்கே முக்கால்வாசி மாவுக்காக தான். சம்டைம்ஸ் வந்து என்ன தான் நான் ஆட்டி வெளியில் தண்ணியில் வச்சாலும் ரொம்ப புளிச்சு வந்துடுது. அடிக்கிற வெயில் பயங்கர வெயிலாக இருக்குது. அதனால தான் மேக்ஸிமம் நான் ஃப்ரிட்ஜே வாங்கினேன். இல்லைன்னா நானும் ஒரு கிட்டத்தட்ட one and half month fridge இல்லாமல் தான் சமாளித்தேன். பட் முடியலை. finalஆக வாங்கியாச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்குறதுனால நம்மகிட்ட ஒரு ஒரு திங்ஸு அடுத்தவங்ககிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு நம்மகிட்டன்னு ஒரு திங்ஸ் இருந்தால் அது ஒரு வகையில் பெட்ரு தான். கடைசியில் என்ன சாப்பாடு செய்யணும்னு யோசித்து யோசித்து எங்கள் அக்காட்ட ஒரு ஐடியா கேட்டு ஒரு வழியாக சமையலும் செஞ்சு முடிச்சிட்டேன்.
மெனு எங்கள் அக்காட்ட கேட்டு தான் வச்சேன். என்ன சமையல் பண்ணணும்னு தெரியல. எங்கள் அக்கா தான் சொன்னாங்க ஐடியா. அதனால இது என்ன, இது வெஜிடபிள் பிரியாணின்னு சொல்லலாம். நம்மளா பேர் வச்சுக்கிற வேண்டியதான். குஷ்கா புலாவ், இது முட்டை தொக்கு. ஓகே, இன்னைக்கு டின்னர் இதுதான். ஃப்ரிட்ஜ் வாங்கினதுனால ஸ்பெஷல், வேற ஒன்றும் இல்லை. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க மக்களே. டாட்டா பாய்.
ஃப்ரிட்ஜோட ரேட்டு வீடியோ கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஃப்ரிட்ஜோட ரேட் வந்து பதிமூணாயிரத்தி ஐநூறு. கடைசியில் நான் சா பண்ண சாப்பாடே பொண்ணு விரும்பி சாப்பிட ஆரம்பித்தா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நம்ம வீடியோ பிடிக்கும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.